மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேனி ரோடு முருகன் கோவில் அருகில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் பாலை ரோட்டில் கொட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் மாவட்ட தலைவர் வெண்மணிச் சந்திரன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் நலச்சங்கம் மாவட்ட தலைவர் திரு பெரிய கருப்பன் முன்னிலை வகித்தார். இதில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பசுமாடுகளுடனும் பாலை ரோட்டில் கொட்டியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு லிட்டருக்கு ரூபாய் 10 விலை உயர்த்தி பசும்பால் ரூபாய் 45 என விலை உயர்த்தி அறிவித்திட வேண்டும். தமிழ்நாடு அரசு அறிவித்த ஊக்கத்தொகையை ரூபாய் 3 ஆரம்ப சங்கங்களின் மூலம் உறுப்பினர்களின் வங்கி கணக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்தெடுக்க வேண்டும். பாலை கிராமங்களில் PMCயில் இருந்து ஒன்றியத்திற்கு எடுத்துச் செல்லும் போது தரம் எடை குறித்து கொடுக்க வேண்டும். மதுரை ஆவின் லாபத்தில் 50% போனஸ் உடனே வழங்கிட வேண்டும். 50% மானியத்தில் கால்நடை தீவனம் வழங்கிட வேண்டும் என்பது உட்பட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.